இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, அதாவது முருங்கைக்கீரையில் லட்டு செய்ய போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து முருங்கை காயில் லட்டு பண்ணியிருக்கிறேன். அது நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குதுமா, நல்லா ஹெல்த்தியானதாக செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வெத்தலையில் லட்டு செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து முருங்கை கீரையில் லட்டு செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகும்பொழுது இந்த டப்பாவில் ஒவ்வொன்று போட்டு விட்டோம்னா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. அதாவது கீரை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இளங்கீரையாகவே பறிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். உருவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே உருவியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நான் உருவி எடுத்துருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம முருங்கைக்கீரை லட்டு செய்கிறதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா பிடுங்கிட்டு வந்து நல்லா உருவி சுத்தமாக எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து கழுவி கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா துணியில் போட்டு உணர்த்தி எடுத்துருக்கிறேன்னா அதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. நல்லா ஈரம் இல்லாமல் உணர்த்தி எடுத்துடணும், அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். இது இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருட்கள்: நிலக்கடலை பருப்பு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், எள்ளு, உளுந்து, வெல்லம், நெய். இதுதாங்க தேவையான பொருட்கள். இப்போ அடுப்பை வச்சுட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் நல்லாவே விட்டுக்கோங்க. இப்போ நெய் காஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற இந்த கீரையை இந்த நெய்யிலே போட்டு வறுத்து எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி நெய்யிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இதை வந்து அப்படியே நம்ம வந்து இதை பச்சையாக கழுவிட்டு நிழற்காத்துல காய வச்சு பொடியாக வச்சுக்கிட்டு கூட நம்ம லட்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் வறுத்து நம்ம செய்யும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு மெதுவாக அப்படியே வறுத்து எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ இது வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அந்த பச்சை வாசம் போக வறுத்து எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அது வந்து நெய்யிலே வறுத்ததுனால இது வந்து நல்லா ஆற வச்சுட்டிங்கன்னா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துட்டோம். பாருங்கள், இப்போவே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது அப்படியே ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாயிரும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம நெய் வறுத்த அதே பேனில் உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், கலர் வர. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து முருங்கை கீரை சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக உளுந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம நான் சேர்த்துருக்கிற பொருள் பூரா உடம்புக்கு, எலும்புக்கு, நரம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி ஒரு பொருள்களை சேர்த்து நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். நல்லா இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஃபோன் வந்து ரொம்ப வீக்னஸாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு லட்டு சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிடுங்க, டாட்டுக்கிட்டே போக வேண்டாம். அந்த அளவுக்கு இதில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நல்லா அந்த நெய் இருந்த அந்த ஈரப்பதத்திலே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வறுத்துடணும். இதை எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் நிலக்கடலையை நான் வறுத்துக்கிறேன். உங்களுக்கு வறுத்ததாக இருந்தால் வறுக்க வேண்டியதில்லை, இது வறுக்காத நெ நிலக்கடலை. அதனால் இப்போ இதையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாதாம் பருப்பு, ஏலக்காய், முந்திரி இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்தா போதும். சூடு ஏற கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நெய் விட்டு வறுத்திங்கன்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாதாம் முந்திரியெல்லாம் நல்லா இந்த மாதிரி கலர் வர வறுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கலர் வர வறுத்துக்கோங்க. இதே தூக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நெய் இருக்குது, அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எள்ளு, சுத்தமான எள்ளை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை எள்ளாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்குறேன். நல்லா கல் மண் இல்லாமல் சுத்தமானதாக எடுத்து நல்லா இதையும் வறுத்துக்கணும். கண்டிப்பாக இதில் வந்து கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கீரை பிடிக்கல அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இது வந்து இந்த எள்ளு வந்து நல்ல ஒரு தூக்கலான ஒரு வாசத்தை கொடுக்கும். அதனால் எள்ளு லைட்டாக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பொரிய வறுத்துக்கலாம். இப்போ எள்ளு நல்லா பொரிய வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்னா இப்போ நான் ஒரு மிக்சி சார் எடுத்துருக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு உளுந்து எள்ளு ரெண்டையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம்.
இப்போ அதை நல்லா பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஏன்னா உளுந்து வந்து கடிபடும், அப்போ அது வந்து சாப்பிட முடியாது. அதனால் நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸு எல்லாத்தையும் இதில் சேர்த்து, இதெல்லாம் வந்து ரொம்ப நைஸாக அடிக்க வேண்டாம், லைட்டாக அப்படியே கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இதை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. இதையும் அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் குறை குறைப்பாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சா இந்த முருங்கைக்கீரை நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ இதை போட்டு பொடி பண்ணிக்கலாம். இது ஆறினோடனே கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். ஆறினோடனே கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பொடியை அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம், உங்கள்கிட்ட க நான் நாட்டு சக்கரை இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட வெல்லம் இருக்குது, நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இல்லை பனங்கருப்பட்டி அப்படி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சக்கரை வேண்டாம். இதை போட்டு லைட்டாக ஒரு அடி வச்சுக்கலாம். கீரை வெல்லமெல்லாம் சேர்த்து நம்ம ஒன்றா ரெண்டாக அரைச்சிட்டோம். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம அடித்து வச்சுருக்க இந்த நச்சு பொருளெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். உருண்டை பிடிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுவை கூடணும்னா கொஞ்சம் போல் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த வெல்லத்தில் இருக்கிற சால்ட்டு சரியாக இருக்குன்னு விட்டுட்டேன். வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. இதை வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. ஒரு பிணை இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி புரட்டி வச்சுட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ இதிலேருந்து எடுத்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரியே இருக்கணும். அப்போ தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், நல்லது. அதே மாதிரியே எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை லட்டு ரெடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த கீரையை வந்து அதாவது ஒதுக்காமல் சாப்பிட்ருவாங்க. நம்ம பொரியல் பண்ணால் வெங்காயத்தை எடுப்பாங்க, அதிலேருந்து சில பேர் கடிக்க முடியலன்னு சொல்லி வச்சுருவாங்க. பிள்ளைங்கெல்லாம் இப்போ இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் கீரையை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி கீரை சாப்பிடாதவங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச மாதிரி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறையாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். பாருங்களேன், செமையாக இருக்குது.